அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
வாக்கும் மனமும் இல்லாத நிலை மனோலயம் தேக்கின் அவ்வை. அது அவ்வைக்கு பொருந்தும்.
ஆமா. ம்.
ஏன்னா அவ்வைக்கு குழந்தை குட்டி கிடையாது, புருஷன் கிடையாது.
ம்.
18 வயசுலேயே அது 60 வயசாக மாறி போச்சு.
ம்.
இந்த இயற்கை சராசரி மனிதனுக்கு கிடைக்காது.
ம்.
ஆனால் மனிதன் என்ன, நான் என்ன சொல்லினுக்கிறேன், உன்னை நீ அறிய கற்றுக்கோ.
ம்.
மனத்தை அழிக்காத. மனத்தை அழிச்சுன்னா குடும்பம் கிடையாது. மனத்தை அழிச்சுன்னா உங்கள் அம்மா உனக்கு தெரியாது. மனத்தை அழிச்சுன்னா உன் புள்ள உனக்கு தெரியாது. மனத்தை அழிச்சுன்னா உன் வீடு உனக்கு தெரியாது. அப்போ மனம் அழிக்காத, ஆனால் மனத்தை சுருக்கிக்கோ. எல்லா செயலையும் செய், எதுலையும் நீ ஒட்டாமல் வாழ கற்றுக்கோ. துன்பம் இல்லை உனக்கு. எதில் ஒட்டினாலும் சிலந்தி இருக்குது தெரியுமா, அது கூடு கட்டும், நல்லா வலை மாதிரி கட்டிடும். ஆனால் அந்த கூட்டிலேருந்து அதால் வெளியே வர முடியாது. திருப்பி அதுலேயே அந்த கூட்டிலேயே செத்து போயிருக்கும். அந்த மாதிரி இந்த பாசம், ஆசை, காமம் இந்த மூணு கூட்டை கட்டிட்டு நீ அதுலேயே செத்து போறியே, அது மாதிரி சாகாத, அதை விட்டு வெளியே வா. எல்லாத்தையும் நீ செய், எதுலேயும் நீ ஒட்டி நிற்காதன்றான் நான் சொல்லின்னு இல்லையா? மனத்தை அழிக்காத. மனம் அழிச்சுன்னா உனக்கு எந்த செயலும் கிடையாது உலகத்தில்.
செயல் இல்ல, செயல் இல்ல.
அது அவ்வை அழிச்சதுன்னா அவ்வைக்கு தேவையில்லை மனம், கடவுள் மட்டும்தான் போகணும். மகான்களுக்கெல்லாம் கடவுளும் அவனும் லிங்க்கு. ஆனால் மனிதனுக்கு பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் லிங்க்கு. இவன் மனத்தை அழிச்சுட்டு எங்கேருந்து ஓழிச்சு போடுவான், எங்கேருந்து வேலைக்கு போவான்? உன்னை அறிய கற்றுக்குங்கோ. நீ பெரிய மகான் ஆகாத, பெரிய கடவுள் ஆகாத, மனுஷனை ஆறு அறிவு மனிதனை வாழ கற்றுக்கோ அப்படின்னு தான் சொல்லிங்க நான். மனத்தை ஒடுக்கிக்கோ, மனத்தை அடக்கிக்கோ. மனம்ன்றது எப்படின்னா, அது ஒரு சின்ன விதை போட்டு ஒரு செடி முளைச்சா ஒரு 2 இலை மட்டும் வரும். முதல்ல வளர வளர என்ன பண்ணோம், 4 களை வரும். நல்லா வளர்ந்துருந்தா என்ன ஆகிடும், பெரிய மரமாகி 10 பேருக்கு நிழல் கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஆனால் அந்த மரத்தை போய் நீ அடியோடு வெட்டினீன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? பக்கத்தில் இருக்கிற வீட்டு மாதிரிலாம் ஊஞ்சி எல்லாத்தையும் அழிச்சிடும் அது.
ம்.
அதனால் அப்படி அழிக்கக்கூடாது. ஒரு ஒரு கலையாக கழிக்க கற்றுக்கோ. அந்த கழிக்கிற கத்தி தான் யோகம். கழிச்சு முடிஞ்சதுன்னா ஞானம். அதனால் கழிக்க கற்றுக்க. மரத்தை அடியோடு வெட்டாத. அடியோடு வெட்டினீன்னா நீ இருக்க மாட்ட.
ம்.
நீ இருக்கணும், உன் செயல் இருக்கணும். ஆனால் எதுலேயும் நீ ஒட்டி இருக்கக்கூடாது. அதுதான் ஆன்மீகம். ஏன்னா எல்லாரும் குடும்பம் வச்சுக்கிறாங்க. யாரும் 10 வயசுல திருஞான சம்பந்தம் மாதிரி 8 வயசுல ஞானம் பெற்று போகவும் முடியாது. ரெண்டாவது, இப்படி ஒரு பாதை இருக்குதுன்னு இவனுக்கு தெரியாமல் வாழ்ந்தாங்க. அப்போது இவ்வளோ பேரும் இந்த வாழ்க்கையில் அவங்க பெற்றாங்க, வளர்த்தாங்க, வளர்ந்தாங்க, படித்தாங்க, வேலைக்கு போயிட்டாங்க, ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி குடும்பம் நடத்துங்கிறாங்க. இப்போ போய் எல்லாரும் இமயமலைக்கு அனுப்ப முடியுமா?
அது முடியாத, சாத்தியம் இல்லாத விஷயம். மகான்கள் மனத்தை அழிக்கலாம், மனுஷன் அழிக்க முடியாது. மனுஷன் மனசை அழிச்சானா இவன் மகான் ஆகிடுவான். மகானானா வீடு வாசல் தெரியாது போயிடும். அப்புறம் குழந்தை வீட்டில் நடுரோட்டில் பிச்சை தான் எடுக்கணும். மனத்தை அடக்க கற்றுங்க. அடக்கிறது புலனடங்களால் மனம் அடங்கும், மனம் அடங்கினால் புலன் அடங்கும்.
ம்.
புலனும் மனமும் அடங்கினா மூச்சு அடங்கணும். இது மூணும் ஒன்னோட ஒன்று லிங்க்கு. அப்போது இந்த புலன்களை அடக்கணும். புலன்கள் அடங்கினா மனம் அடங்கும், மூச்சு அடங்கினா மனம் அடங்கும். இந்த அடக்கிறதுக்கு தான் இங்கே வழி சொல்லி கொடுத்துன்னுக்குறோம்.
ம். ம்.
ஏதோ நீ கடவுள் ஆகிடு, பெரிய ஞானி ஆகிடு நான் யாருக்குமே சொல்கிறது இல்லை.
ஆமா, ஆமா.
அது ஆக முடியாது, அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. ஒரு ஞானி ஆகிறது அவன் பிறவியால் தொடர்ந்து வந்தால் தான் ஞானி ஆக முடியும்.
ம்.
ஏதோ எடுத்த உடனே ஞானி ஆகிட முடியாது. கற்பனையில் பேசுறதே இல்லை. நான் பேசுறதெல்லாம் நிஜம். ஆனால் உன்னுடைய வாழ்நாள் முழுதும் உன்னுடைய உடலை மற, உன்னுடைய உயிரை நினை. ஏன்னா உடல் அழிய போகுது, உயிர் அழியா பொருள். இந்த அழியா பொருள் ஒவ்வொரு பிறவிக்கும் நீ எங்கே விட்டையோ அங்கேருந்து தொடர ஆரம்பிப்ப.
ம். ம்.
அதனால் மனத்தை அழிக்காத. ஒரு செயல் செய்யணும்னா உனக்கு மனம் வேணும். இப்போ இங்கே வரணும்னா மனம் இருந்தால் தான் இங்கே வர முடியும்.
மனம் வேணும்.
மனம் இல்லாதவங்க இங்கே எப்படி வர முடியும்?
ஆமா, ஆமா.
அப்போ மனசு வேணும். ஆனால் அது விரிவடைஞ்சு மற்றவனை அழிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உன்னை வாழ வைக்கிற மாதிரி வச்சுக்கோ அந்த மனசை.
ம். ம்.
அதனால் நான் மனத்தை அடக்கிங்கன்னு தான் சொல்கிறேன், அழியுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. சித்தர்கள் சொல்கிறான் மனத்தை கொல்றான்றான், அது அவனுக்கு சாத்தியம்.
ம். ம்.
நீ கொன்னீன்னா என்ன ஆவ?
ம். ம். ம்.
கூட சேர்த்து உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்கள் பொட்டாட்டி எல்லாரையும் கொண்டு முடியும்.
ம்.
அது இருக்கக்கூடாது. அடக்கிக்கும், உன்னுடைய செயலை செய், எதுலேயும் நீ ஒட்டி இருக்காது. இது என்னால் தான் முடியும்னு நினைக்காத. உலகத்தில் மகான்களை ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மகான்களை இறைவன் இந்த பூமிக்கு அமைச்சின்னு இருக்கிறான். ஒரு மகான் வந்து நான் தாங்க மகானே, என்ன மாதிரி மகானே இல்லைன்னு சொன்னான்னா அவனோட மூடம் யாரும் இருக்க மாட்டான்னு நான். இறைவன் உனக்கிட்ட செயல்களை நீ உலகத்தில் செய்துக்கினே இரு. ஆனால் ஒட்டாமல் செய், உனக்கு ஆபத்து இல்லை. எதில் நீ ஒற்றையோ அதுலேருந்து மீண்டு வெளியே வர முடியாது, உன்னால் சிக்கிப்ப அதில். அதனால் எனக்கு மனம் வேணும் செயல் இருக்கிறதுக்கு. ஆனால் அந்த செயல் வந்து பிறரோடு இணைஞ்சிடக்கூடாது, நீ பிரிஞ்சே இருக்கணும்.
ம்.
உன் பொண்டாட்டி என்ன செய்யணுமோ அதை செய்யணும். பொண்டாட்டி கூட ஓட்டி என் பொண்டாட்டி மாதிரி உலகத்தில் போன கோடி பொண்டாட்டிங்க வந்தது, கோடி பொண்டாட்டி போச்சு. இது அவன் இந்த கற்பனையை உண்டாக்கிக்க கூடாது. போன வாரம் ஒரு சம்பவம் நடந்தது மேட்டு தெருவில், பார்த்தியா எவ்வளோ கொடுமையான சம்பவம். இது மாதிரிலாம் நான் ஆமோதிக்கிறதே இல்லை, வெறுக்கிறது. இது மாதிரி ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு குழந்தைக்கு அவங்க அக்கா சேட்பேட்டில் இருக்கிறாங்க, வர சொல்லி இருக்கிறாங்க.
ம். சரிங்க. ம்.
ரெண்டு பேரும் போய் பிறந்த நாளுக்கு கொண்டாடிட்டு சாப்பிட்டுட்டு வெளியே வந்தாங்க. ரோட்டில் வந்து ஊந்துட்டாங்க மேட்டு தெருவில்.
ஆ.
தங்கச்சி ஊந்துடுச்சு. ஊந்த உடனே தூக்கின்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா இறந்துட்டாங்கன்ட்டாங்க.
உடனே புருஷங்காரன் அந்த கேட்டு கிரில் வேலை செய்கிறோம் பொழுது அவனுக்கு சொல்லிக்கிறான், அவனும் ஓடியாந்துக்கிறான். வயசுக்கு அந்த பொண்ணு இருக்குது. இவன் இதை பார்த்துட்டு பொண்டாட்டி செத்து போச்சுன்னொடனே போய் இவன் சமையல் ரூமில் போய் தூக்கு போட்டுன்னு செத்துட்டான். இது எவ்வளோ கொடுமை. ஒரு நிமிஷம் யோசிக்குவானா, ஆம்பளை புள்ளியாக இருந்தால் கூட பரவாயில்ல, எப்படியாவது போயிச்சுக்கோ, பொம்பளை பொண்ணாச்சு, அதுக்கு எவ்வளோ பாதுகாப்பு வேணும். நீ போய் அனாவசியமாக தூக்கு போட்டு அப்போ என்ன அர்த்தம்? உலகமே அவன் அந்த பொண்டாட்டி தான் இருக்கிறான். அவன். இப்படிப்பட்ட மூடத்தனம் இருக்கக்கூடாது. அவங்க அவங்களா இருக்கணும், நீ நீயாக இருக்கணும். அவங்க செயலை அவங்க செய்யணும், உன் செயலை நீ செய்யணும், அன்போடு இருக்கணும். இதை தான் நான் சொல்லின்னு சாமி.
வள்ளலார் பாடல்
ஆ
ஊது ஊது சங்குன்னு சொல்கிறாரு.
ஆமாம்
அது நம்ம சிவவாக்கியர் வந்து சங்கு ரெண்டு தாரை ஒன்றுன்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவர் என்னன்றாரு, பொன்னம்பலத்தான் ஊது ஊது சங்கு பொன்னம்பலத்தான், அப்புறமேட்டுக்கு நம்மளுக்கு என்னென்ன இருக்குது அதில் மொத்தமே சொல்கிறாரு சங்கு.
ஊது ஊது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது சங்குன்றது ஊதுன்னு சொல்கிறாரா இல்லை வள்ளலார் வந்து எது சொல்கிறாரு?
கிட்ட கிட்ட வச்சிங்க. ஊதுறதா சொன்னார் அவரு. ஆனால் என்ன ஊதுறதா சொன்னார்?
பொன்னம்பலத்தான் ஊது ஊது சங்குன்றாரு, சிற்றம்பலத்தான் ஊது ஊது சங்குன்றாரு, பொன்னடி தந்தான் என்று ஊது ஊது சங்குன்றாரு, அவ்வளவும் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் சிவவாக்கியர் வந்து சங்கு இரண்டு தாரை ஒன்றுன்னு சொல்கிறாரு. அது வித்தியாசம்.
ஆமாம். ஒரு ஒரு ஞானி ஒரு ஒரு விஷயத்த அவங்களுக்கு தெரிஞ்ச நெறிப்படி சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் வார்த்தைகள் சொல்கிற பொருள் ஒன்றா இருக்கும், ஆனால் சொல்கிற விதம் வேறு வேறவாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி அவங்கவுங்க ஆற்றலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ இது வந்து சிவவாக்கியார் சொன்ன பாடல், சங்கு இரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னல் ஆகையால் மங்கி மாலுத உலகில் மானுடங்கள் எத்தனை, சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லாரில் கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. அப்போது இந்த சங்கு இரண்டுன்றது எது, தாரை ஒன்றுன்றது எது, இது நமக்கு புரியணும். சங்கு இரண்டுன்றது இடகலை பிங்கலை என்ற சந்திரக்கலை சூரியக்கலை, இந்த ரெண்டு கலைகளையும் எடுத்துன்னு போய் இணைச்சி நம்ம வந்து அக்னி கலைக்கு போயிடணும் அப்படின்றது தான். அந்த அக்னி கலைக்கு போயிட்டோம்னு சொன்னால் சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாக இது ரெண்டும் சண்டை போட்டுன்னு இங்கே மங்கி மாண்டுக்கிட்டு இருக்குது இந்த உலகத்தில். இந்த உலகத்தை விட்டு ஒரு படி நீ மேலே ஏறிடுறானார். எப்படி மேலே ஏறுறதுன்னா அக்னி கலைக்கு போயிடு. அப்போது இடகலையும் பெண்களையும் சேர்ந்து சுழுமுனையில் ஊதுறான்னார். சுழுமுனைக்கு போயிட்டோம்னா இங்கே சிக்கல் வராது, நீ மேலேயே இருந்துக்கலாம். இங்கே வந்தால் தானே இன்ப துன்பம், இந்த பூமிக்கு வந்தால் தான் இன்ப துன்பம், நல்லது கெட்டது, ஆண் பெண்ணு, இரவு பகல். மேலே போயிடு, ஒன்றும் கிடையாது. பட்ட பகலை இரவென்று கூறிடம் பாதகர் என்ன இல்லையா? அப்போ எங்கே இருந்து அவர் சொன்னார்னா மேலே போய் சொன்னார். இங்கே இருந்தால் சொல்ல முடியாது. யார் நைட்டு தான் இருட்டாக இருக்குது, இவர் வந்து பகல் நீங்கிறாரு, நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஆனால் அவர் மேலே இருந்து சொன்னார், அவர் வெளிச்சத்துல இருந்து சொன்னார். அதனால என்னாச்சு சாமி? அதனால அவரே அந்த வகையில் சொன்னார். இப்போ வள்ளலார் என்ன சொன்னார்னா, சிற்சபை பொற்சபை புகுந்தருணம் இதுவேனார். எல்லாரும் வாங்க, எல்லாரையும் கூப்பிட்டார் அவர். எல்லாரையும் வரும் நான். ஏன்னா அவரோட பாதை எவ்வளோ கடினமான பாதை இருந்தாலும் அந்த பாதையில் அவர் என்ன ஜீவகாருண்யம்ன்றது, அதே மாதிரி வந்து ஜோதி வடிவ தரிசனம், ஜீவகாருண்யம், புலால் உண்ணாமை, உயிர் கொல்லாமை, இதை எல்லாத்தையும் அவர் வச்சுக்கிட்டு எல்லாரும் என்னோட நெறியில் பயணம் பண்ணுங்க, உங்களை நான் கடவுள்கிட்ட கூப்பிட்டு போகிறேன் வாருங்கள்னாரு. பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன், பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. இதுதான் நேரம், இதை விட்டா அப்புறம் ஏன்னா நான் கிளம்ப போகிறேன், கூட்டுன்னு போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், இதுதான் டைமு, வந்தால் வாங்க கூட்டுன்னு போகிறேன், இல்லையா என்ன ஆளை விடுங்க நான் கிளம்புறேன். அவர் அந்த முடிவில் தான் சிற்சபையில் பொற்சபையில் புகுந்தருணம் இதுவே வாருங்கள் வம்மீன் உலகியலீர்னாரு. எல்லாரும் வாங்க நான் கூட்டுன்னு போறேன் வாங்கன்னாரு. யாரும் நம்ம தான் போலே பஞ்சில் வச்சுக்கணும் காதில். அட போயா இவர் எங்கேயோ கூட்டுன்னு போகிற, நீங்கள் சிற்சபைன்றாரு பொற்சபைன்றாரு, நமக்கு இதெல்லாம் சரிப்படாதே அப்படின்னு. இந்த பூமியில் இருக்கிறதோ அவ்வளோ சரியாக இருக்கும்னு நினச்சி தான் நம்ம இருந்துட்டோம். இந்த பன்னி கூட்டம் அந்த சேத்துல பொருள் அது நமக்கு பார்த்தா தான் அருவருப்பாக இருக்கும். ஆனால் பன்னிக்கு அருவருப்பாக இருக்குமா? அது பன்னிக்கு ரொம்ப சந்தன குளியல் மாதிரி இல்லை குளிச்சிட்டு இருக்கான் அதில், அப்படி தானே இருக்கான் பன்னிக்கு. ஆனால் நமக்கு பெருசாக அருவருப்பாக இருக்கா. அது மாதிரி நம்மளை என்ன பண்ணார் வள்ளலார், பன்னி கூட்டமாக பார்த்தார். அவரு சந்தன குளியலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டார், நம்ம போல பஞ்சு வச்சுக்கிட்டான். சரி இந்த பன்னிங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ ஆளை விடு நான் கிளம்புறேன். சிற்சபையில் பொற்சபையில் புகுந்தருணம் இதுவே, ஏன்னா நான் கிளம்ப போகிறேன், வந்தீங்கன்னா கூட்டிட்டு போகிறேன்னாரு. வரலப்பா இந்த சாக்கடை நல்லா இருக்குது எங்களுக்கு, நாங்களாம் பண்ணிங்க தான்ட்டோம். அப்போ சரி நீங்கள் இங்கேயே இருங்கன்ட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அதனால் அவர் வந்து அதை தான் ஊது ஊது சங்கேன்னார். ஏன்னா கூட்டின்னு போக போகிறதுக்கு பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு அவர், அதுக்காக சங்கூத சொன்னார். நம்ம தான் ஊதவே இல்லையே, நம்ம போகிறதுக்கே தயாராக இல்லையே, அதனால் நம்ம ஊதலை. அவர் விட்டு போயிட்டார், அவர் ஊதின்னு போயிட்டார். <laughs> ஆ ஆமாம்,
இல்லை சாமி, அது சொன்னார் ஊது ஊது சங்கு ஊது ஊது. இவர் வந்து யோகத்தில் அது சொன்னார். அது யோகத்தில்
யோகம்தான், இதுவே யோகம்தான். இப்போ அவர் சொன்னதே யோகம்தான்.
சிற்றம்பலத்தான் பொன்னம்பலத்தான் எல்லாம் சொன்னார், அதே சொல்கிறாரு.
ஆமாம் சாமி. அப்போ அதில் சிற்றம்பலம் பொன்னம்பலம்ன்றது என்னன்னா சத் சித்து ஆனந்தம், இது மூணு விஷயம். இந்த சத்துன்னா என்ன அப்படின்னா உலக வாழ்க்கை, சித்துன்னா என்ன அதை தாண்டிய ஒரு வாழ்க்கை, ஆனந்தம்னா என்ன மேலே இருந்தால் ஆனந்தம். இதை தான் மூணு விஷயத்த சொன்னாங்க. இவர் என்ன சொன்னார், வள்ளலார் என்ன சொன்னார், சச்சிதானந்தத்தை பற்றி தான் அதிகமாக பேசியிருப்பார். பொன்னம்பலம் சச்சிதானந்தம் இவங்களை சச்சிதானந்தம்னால சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம்ன்ற பேருக்கே அதான் விளக்கம். அப்போ சத்துன்றது இந்த பூமியில வாழக்கூடியது. பூமியில எப்படி வாழலாம்னா அம்பாலோட தயவு இருந்தா இங்க வாழலாம். ஏன்னா இந்த உலக இயக்கம் அம்பாலோடது.
மாயைன்ற அம்பாலோட இயக்கம் தான் உலகம். இது வந்து சத்து. அந்த சத்து இருந்தால் இங்கே வாழலாம். சித்துன்றது இந்த சத்துல இருந்துக்கிட்டு சில விஷயங்களை எல்லாம் நம்ம மாற்றி அமைச்சு எல்லாரும் மாதிரியும் இந்த மூச்சை இயக்காமல் நமக்குள்ளேயே இந்த மூச்சை இயக்கி இந்த ஆற்றலை நம்ம மிகைப்படுத்தி இந்த ஆற்றல் வழியாக நம்ம வந்து அக்னி மண்டலத்துக்கு போய் அங்கேருந்து ஒரு ஆற்றலை வாங்கி நம்ம போகிற நிலைக்கு பேர் தான் வந்து சித்து. அதுக்கு பேர் தான் சித்து. சித்து கிடைச்ச உடனே நமக்கு கை காலெல்லாம் சும்மா குரங்குக்கு சரங்கு பிடிச்ச கதையாக வா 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 முடவனை வந்து நடக்க வச்சிடுறேன், குருடனை பார்க்க வச்சிடுறேன், இப்படியெல்லாம் பண்ணவன் தான் இங்கே பொத்துன்னு ஊந்துட்டான். இந்த சித்தை வந்து நம்ம கையாடல் பண்ணக்கூடாது. சித்தை வச்சுக்கிட்டதுக்கப்புறம் இந்த சத்துலேருந்து கடந்து சித்துக்கு போயிட்டா, சித்தை கையில் வச்சுக்கிட்டா எப்பவும் உனக்கு ஆனந்தன்றது தான் சச்சிதானந்தம்னு சொன்னார் அவர். அதை தான் சொன்னார் வள்ளலார். சச்சிதானந்தம்னா சத்தியும் சித்திய கையில் இருந்ததுன்னா உனக்கு எப்பவும் ஆனந்தம். ஆனந்தத்தில் நீ எப்பவும் திளைக்கலாம். ஆனந்தம்னா என்னன்னா பேரானந்தம்னு அர்த்தம் அது. இப்போது நம்ம இங்கே வந்து அதாவது சிற்றறிவு நமக்கு. அதே மாதிரி இந்த ஆசைகள்லாம் வந்து என்னென்னா சின்ன சின்ன ஆசைகள் தான். இங்கே இதுவே போதும் நீங்கள் ஓண்டுன்னு கிடக்குறோம் நம்ம. அங்கே போனால் முற்றறிவுன்னுவாங்க. முற்றறிவுன்னா தெரியாத விஷயமே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ ஒரு வாத்தியார் இருக்காருன்னு வச்சுங்க, ஸ்கூலில் வாத்தியார் இருக்கார், பிள்ளைங்கள்லாம் டேபிள் சேரில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை பற்றி பாடம் நடத்துகிறார் வாத்தியார். பாடம் நடத்தி இந்தந்த விஷயம் எப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்துட்டு ஒரு பையனை பார்த்து, தம்பி எழுந்துக்க, இப்போ நான் சொல்லிக் கொடுத்தா உனக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சு சாமி, சொல்லு, நான் என்ன சொன்னேன்? அப்போ அவன் சொல்லிக் கொடுத்தா சொல்கிறான், ஏதோ ஓரளவுக்கு சொல்லிடுறான்னு வச்சுங்க. வெரி குட், உக்காருப்பா தம்பி, நீ சொல்லுன்னா அவனுக்கு தெரியல, அவன் கவனிக்கலை, அவன் எங்கேயோ பேசிக்கிட்டு இருந்தான். சரி கவனிக்கலை விட்டான். நான் என்னடா உனக்கு சொல்லிக் கொடுத்தா கவனிக்கலை, சரி ரைட்டு, இனிமேல் எல்லாம் கரெக்டாக கவனிச்சிங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டார் ஆசிரியர், சொல்லிட்டார். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த பையன் ஒருத்தன் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டான், இன்னொரு பையன் சொல்லலை. அப்போது சொல்லி கொடுத்தா புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறவங்க மாணவர்கள், சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கிறது கடவுள். அதுதான் வந்து ஆனந்தம், பேரானந்தம். அந்த பேரானந்தத்துக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளுக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவருக்கு தெரியாத விஷயம் கிடையாது. அப்போது சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருந்து அவர் என்ன பண்ணுறாரு, நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. இப்போது சொல்லிக் கொடுத்தா புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கிறோம். இது வந்து சிற்றறிவு, அது முற்றறிவு. அப்போது சொல்லிக் கொடுத்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதில் ஒன்று ரெண்டு புரியாது இருக்கு. என்னன்னா, ஒன்று கற்பூரம் மாதிரி இருக்கும், ஒன்று வாழை மட்டையாக இருக்கும் இல்லையா? அது ஊதி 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 தான் எரிய வைக்கணும். ஒன்று கற்பூரம் பற்ற வச்சா புக்குன்னு பார்த்திங்க, அது மாதிரி ஒரு சில கேஸ் இருக்குது. சரி, இது ரெண்டுத்தையும் தவிர்த்து அடுத்த கேஸுக்கு ஒன்று போகிறோம். என்னன்னா, அவர் வாத்தியார் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். நம்ம சிலர் பிடிச்சிக்கிட்டோம், சிலர் பிடிச்சிக்கல. அவங்க அப்புறம் பிடிச்சிக்குவாங்க, புரிஞ்சிடும் அவங்களுக்கும். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, முற்றறிவு, அதுலேருந்து பிறந்தது சிற்றறிவு. நமக்கு சொல்லிக் கொடுத்தா எடுத்துக்கிட்டோம். நம்ம உக்காந்துட்டு இருந்தோமே டேபிள் சேர், அதுக்கு புரியுமா? அதுவும் அந்த கிளாஸ் ரூமில் தானே இருக்குது. வாத்தியார் சொன்னார், வாத்தியார் சொன்னதை நம்ம கேட்டுக்கணும். நமக்கு சொன்ன மாதிரியே தான் அந்த டேபிள் சேருக்கும் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த டேபிள் சேருக்கு புரியுமா? அதுக்கிட்ட போய் கேள்வி கேட்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ இறைவன்றது பதி, பாசம்ன்றது பசுன்றது நம்மளை மாதிரி உயிர்கள், ஒன்றுமே இல்லாத ஜடம்ன்றது தான் அந்த மாயைன்ற டேபிள் சேர். இதை தான் வள்ளலார் சொன்னார், ஊது ஊது சங்கேன்னு. அந்த ஜட பொருளுக்கு எதை சொல்லி கொடுத்தாலும் இறைவனே வந்து சொன்னாலும் அதுக்கு ஏறாது. ஏன்னா டேபிள் சேர் அது மரத்தால் செய்யப்பட்டது, ஜடப்பொருள், அதுக்கு ஏறவே ஏறாது. அதில் உக்காந்துக்கிட்டு இருக்கிற நாம சிற்றறிவு உள்ளவங்க சொல்லி கொடுத்தா எடுத்துக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்குது, புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் இருக்குது. அதுலேயும் ஒரு சிலர் புரிஞ்சுக்கிட்டா உடனே புரிஞ்சுக்குவாங்க, ஒரு சிலர் லேட்டாக புரிஞ்சுக்குவாங்க. கடவுள்ன்றவர் சொல்லிக் கொடுக்கறது மட்டுமே தான் வரும். அவருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தெரியாத விஷயம் கிடையாது. அது முற்றறிவு, அதுதான் ஆனந்தம். சத்து சித்து கடவுள் வந்து ஆனந்தம். இதுதான் சச்சிதானந்தம்.
ஆத்மா.
ஆத்மா அவ்வளோதானா?